அடுத்தபடியாக ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த இயற்கை விவசாயி அன்பு தம்பி ஜோசப் செல்வராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்னை தமிழை வணங்கி, நான் பிறந்த மண்ணை தொழுது, எங்கள் தலைவனை நெஞ்சில் தாங்கி, எங்கள் அண்ணன் சொன்னதை எண்ணத்தில் வைத்து இன்று ஒட்டன்சத்திரம் உறவுகள் நடத்தும் பொதுக்கூட்டத்தில் தமிழ் தேசிய அரசியலுக்கான முதல் ஆயுதத்தை அறிவிக்கிறோம். தமிழ் தேசிய அரசியலுக்கான முதல் ஆயுதத்தை அறிவிக்கிறோம். பதற வேணாம், யாரும் பதற வேணாம். தமிழ் தேசிய அரசியலுக்கான ஆயுதம் மனித சக்தி தான், மனித சக்தி தான். அதில் ஆணும் பெண்ணும் சமமாக இருப்பதை நாம் தமிழர் கட்சி உணர்த்துது. இந்த சமுதாயத்தை ஊக்கப்படுத்த ஆணும் பெண்ணும் சமம், அதை நிறுவத்தான் 20 பெண் வேட்பாளர்களையும் 20 ஆண் வேட்பாளர்களையும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப தெரு தெருவாக தன்னுடைய அரசியலை எடுத்து வைக்கிறது. பரந்துலகையாலும் அனைத்து அதிகார வர்க்கங்களுக்கு எதிரான அரசியல் தமிழ் தேசிய அரசியல். அனைத்து அதிகாரங்களுக்குமான அரசியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். இது சாதிக்கான கூடுன கூட்டம் இல்ல, மதத்துக்கான கூடுன கூட்டம் இல்ல. என் மண்ணிற்காக, என் மக்களிற்காக, அனைத்து உயிர்களுக்குமான கூடுற கூட்டம். ஏன்னா ஏன் ஏன் இந்நேரம் சாதி கூட்டமா இருந்தா கூட்டம் கூடி இருக்கும், மதத்துக்கான கூட்டமா இருந்தா இந்நேரம் காவி கூட்டம் கூடி இருக்கும். காக்கா குருவிக்கு கூட்டம் கூடாதுல்ல.
இங்க வாழ்ற நாய் நரிக்கு கூட்டம் கூடாதுல்ல. கோழி குஞ்சுக்கு என்ன தேவை அரசியல்? நீங்க அனுதினமும் குடிக்கிற பால் கறக்கிற மாட்டுக்கு என்ன அரசியல்? யார் பேசணும்? தேவையில்லைல்ல. நம்மளை சுத்தி இருக்கிற அத்தனை வணிக நிறுவனங்களும் நடக்க தேவை மனித ஆற்றல். அதை பெறுவதற்கு தேவை உணவு. இதை பேச தேவையில்லைல. நமக்கு எல்லாம் தேவை என்ன? இன்றைய தேவை என்ன? பொருளாதாரம். அதை கொண்டு வாழ இருக்கிற பெருமை மிக்க வாழ்வு. என்ன பெருமையான வாழ்வு? எது பெருமையான வாழ்வு? நீ நல்லா சாப்பிட்டுட்டு சுயமா தெளிவா உனக்கு தேவையானதை நீயே செய்து கொள்ளும் ஆற்றல், அது உணவு, அது ஆற்றல். அதை கொண்டு நீ வாழலாம். நீ இன்னைக்கு வாங்குற உணவுல இருந்து, உடுத்துற உடையில இருந்து, நீ நுகர்ற அத்தனை பொருளும் இன்னொருத்தரை சார்ந்துதான் இருக்கு, இன்னொருத்தரை சார்ந்துதான் இருக்கு. இதை விளக்குறது தான் கூட்டம். இதுக்கு தான் கூட்டம். இதை விளக்குறதுக்கு தான் கூட்டம். எப்படி விளக்கலாம்? எப்படி விளக்கலாம்? எப்படி விளக்கலாம்? உங்களுக்குள்ள கேள்வி எழாத வரை நாங்கள் இந்த மண்ணில் இந்த அரசியலை விதைத்து என்ன பயன்? உங்களுக்குள்ள கேள்வி எழாத வரை இந்த மண்ணில் இந்த இளம் பிள்ளைகள் விதைக்கும் அரசியலின் தேவை என்ன? தேவை என்ன? இன்னமும் இந்த மண்ணில் உயிர் போடு தமிழினம் வாழுதுன்னு அர்த்தம். அதனால தான் சொல்றேன், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. எங்கள் பாட்டன் சிவனை கொண்டு ஆரம்பிக்கிறோம் இந்த தேர்தல் பரப்புரையை. எங்கள் பாட்டன் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறோம். இங்க நடக்க போற சண்டை ராமனுக்கும் ராவணனுக்குமான சண்டை, ராமனுக்கும் ராவணனுக்குமான சண்டை. அந்த சண்டை இடையில இருக்கிற சில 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 நரிகள் தேவையே இல்லை. யார் வேணும் உங்களுக்கு? அதிமுக வேணுமா? இல்ல திமுக வேணுமா? இல்ல அந்த ரெண்டு திராவிட கட்சிகள்ல ஒட்டி பிழைக்கிற சின்ன சின்ன ஒட்டுண்ணி கட்சிகள் வேணுமா? இல்ல நீங்க ஒத்த தலைன்னு நினைக்கிற 10 தலையை அடிக்கிற நாங்க வேணுமா? நீங்க யாரை சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க யாரை சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
அந்த ஒத்த தலை எடுக்கத்தான் இந்த 10 தலை ராவணர்கள் இங்க வந்திருக்கோம். 10 தலை ராவணர்கள் இங்க வந்திருக்கோம். நீ ஒத்த கோயிலை கட்டிட்டு மொத்த நாட்டையும் எடுத்துட முடியும்னா நீங்க 10 தலையை வாங்கின பிறகுதான் அது நடக்கும். நீ 10 தலையை வாங்கணும்னா எங்க மொத்த தலையும் வாங்கணும், எங்க மொத்த தலையை வாங்கணும். வேற ஒண்ணும் இல்ல, வேற ஒண்ணும் இல்ல. இங்க சாதியை மதத்தையும் தவிர அரசியல் இல்லை, இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி மக்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புது, அதை தாண்டிய மனிதம் இருக்குது. அதற்கு அனைத்து உயிர்களின் அரசியல் தேவை, அனைத்து உயிர்களின் அரசியல் தேவை. மறைமுகமாக உங்களுக்கு சாதியையும் மதத்தையும் திணித்து உங்களுக்கான உணவை உங்கள்கிட்ட இருந்து எடுத்து உங்களுடைய உழைப்பை குறைத்து இந்த நாட்டை அடிமைப்படுத்துற வேலை நடக்குது, அடிமைப்படுத்துற வேலை நடக்குது. நீ பீசா பர்கர் தின்னுட்டு, நீ பீசா பர்கர் தின்னுட்டு உடல் எடை கூடி ஓடி ஓடி இழைக்க விரும்புற. நாங்க அறவயிறு கஞ்சி குடிச்சு என் மாட்டுக்கு கோழிக்கு பத்தாத உணவு கொடுத்து உனக்கு உணவு ஊட்டுறதுக்கு விவசாய பாடுபடுறோம், விவசாய பாடுபடுறோம். கண்ணு முன்னாடி போற பால்காரரு காலையில 3 மணிக்கு எந்திரிக்கணும், காலையில 3 மணிக்கு எந்திரிக்கணும். நீ நைட்டு மானாடா மயிலாடா பார்த்துட்டு காலையில 10 மணிக்கு எந்திரிப்ப. நான் உனக்கு 3 மணிக்கு எந்திரிச்சு பால் கறக்கணும். மாடு பால் கறக்கிறது மட்டுமா? அந்த மாட்டிற்கான உணவு தேவைக்கு எவ்வளவு நிலம் விவசாயம் பார்க்கணும். அந்த நிலம் விவசாயம் பார்க்கணும்னா அந்த விவசாயி அனுதினமும் உணவு உண்ணணும், அனுதினம் உணவு உண்ணணும். அதற்கு எவ்வளவு வேலைப்பாடுகளுக்கு நிலம் வேளாண்மையில ஈடுபடணும். இதை எந்த இடத்துல நின்னு சொல்ல வேண்டியிருக்கு? ஆசியாவின் பெரிய சந்தை, காய்கறி சந்தை உங்க ஒட்டன்சத்திரம். எத்தனை மக்கள் போய் சந்தையை பார்த்திருப்போம், எத்தனை மக்கள் சந்தையை போய் பார்த்திருப்போம். இதை நீங்க பார்க்கலன்றதுனால எவ்வளவு அரசியல் வன்மம் இதில் நடக்குது. நீங்கள் உங்க மக்கள், உங்களை ஊரை சுத்தி உழைக்கிற மக்களுடைய அத்தனை பேருடைய உழைப்பு கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் அப்படியே மூட்டை மூட்டையா வெளியேற்றப்படுது.
அதனால தான் நாங்க சொல்றோம், உங்களுடைய உழைப்பு சுரண்டலை அதிகமாக செய்வது இந்த திராவிட ஆட்சியில தான். இந்த திராவிட ஆட்சியில தான். என்ன பார்த்திருக்கணும் நீங்க, என்ன பார்த்திருக்கணும்? இந்த ஒட்டன்சத்திர சந்தை ஆசியாவிலேயே பெரிய சந்தைனா அப்ப உங்க ஊரை சுத்துற எவ்வளவு வளம் இருந்திருக்கும், எவ்வளவு உழைப்பாளிகள் இருந்திருப்பாங்க. யார் நல்லா இருக்கிறா? யார் நல்லா இருக்கிறா? எந்த ஒரு விவசாயி நல்லா இருக்கிறான்? நான் ஒரு பொறியியல் பட்டதாரி, 5 ஆண்டு காலம் தனியார் துறையில வேலை செஞ்சுட்டு வந்து வெளியில விவசாய 5 ஆண்டு காலமா வேலையில நிக்கிறேன். ஒரு விவசாயி கூட ஒரு விவசாய சங்கத்துல நின்று போராடல. ஒரு விவசாயி கூட ஒரு விவசாய சங்க போராட்டத்துல நின்று போராடல. ஏன்? அவன் விவசாயமே பார்க்கல. பார்க்கறதுக்கு உண்டான சூழல்ல இந்த திராவிட ஆட்சி இல்ல. இத கொஞ்சமாவது சிந்திக்க முடியுதா உங்களுக்கு? ஆசியாவிலேயே பெரிய சந்தை வச்சிருக்கிற ஒட்டன்சத்திரத்துல இருந்து சொல்றேன், விவசாயி விவசாயம் பார்க்கல, பார்க்க விடல இந்த திராவிட ஆட்சி. நீங்க சந்தைக்கு போய் பாருங்க தெரியும், அதுல இருக்கிற வன்முறை என்னன்னு நீங்க போய் பாருங்க தெரியும். என்ன பார்க்கணும்? ஒரு காய் ஒரு கனி எப்படி காய்ச்சு பூத்து கைக்கு வந்து சேருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தா நீங்க வாங்குற விளைபொருளுடைய மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால கிடைக்கிற என்ன ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, நீ வாங்கி தின்ன வேண்டியது சின்ன வெங்காயம். ஏய், சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் எதுக்கு பெரிய வெங்காயத்துல குழம்பு வைக்கிற? ஏன் பெரிய வெங்காயத்துல குழம்பு வைக்கிற? காசு இல்ல, உன்கிட்ட காசு இல்ல. ஆனா உன் ஊரை சுத்தி தானே வெங்காயம் விளையுது. ஏய், குழம்புக்கு எதுக்கு ஏன் கையளவு மிளகா? கையளவு மிளகா எதுக்கு? சம்பா மிளகா 2 போட்டா போதாதா? 2 சம்பா மிளகா போதாதா? ஏ, ரோசமே இல்லாம இருக்கமே, ரோசமே இல்லாம இருக்கமே, ஏன் யோசமா? ஏன் யோசமா? கொஞ்சமாவது காரம் போட்டு திங்கணும். அதாவது ஆந்திராக்காரனுக்கு மட்டும் மூக்கு மேல கோவம் வரும், ஏன் தமிழ்நாட்டுக்காரனுக்கு வரல? நீ ஆந்திரா மிளகா வாங்கி தின்னா உனக்கு கோவம் வராது. அவன் தமிழ்நாட்டு மிளகா வாங்கி திங்கிறான், அவன் தமிழ்நாட்டு மிளகா வாங்கி திங்கிறான், அதான் கோவம் வருது. நீ அந்த மிளகால யோசிக்கணும். சரி, உப்பு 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 கேக்குதா சொல்லு? உப்பு உப்பு கேக்குதா?
நீ வாங்குற உப்புல உப்பு இல்ல, உனக்கும் நன்றி இல்ல, நன்றி இல்ல. ஏன் 5 ஆண்டு காலமாக தெருவில் இறங்கி படித்த இளைஞர்கள், இளம் பெண்கள் உங்களுக்கான அரசியல் பேசுறோம். இன்னமும் காவி வேட்டிகளையும் கரைபடியா வெள்ளை சட்டைகளையும் நம்பி இந்த நாட்டை கொடுத்துட்டு நாடாள வந்த எங்களை போன்ற பிள்ளைகளை, அரசியல் அதிகாரத்திற்கு படிக்க முயன்ற எங்களை இன்னைக்கு தெருவில் இறங்கி கத்த வச்சிருக்க. நல்லது, நல்லது. எது அதிகாரம்? எது அதிகாரம்? மக்கள் தான் அதிகாரம், மக்கள் தான் அதிகாரம். அதை உணர்றோம், நாங்க முழுமையா உணர்றோம். ஏன் நான் ஒரு வியாவா இருந்தா, ஒரு கிராம நிர்வாகியா ஒரு கிராமத்திற்கு பணி செஞ்சிருப்பேன். ஒரு வார்டு கவுன்சிலரா இருந்திருந்தா அந்த வார்டுக்கு வேலை செஞ்சிருக்கலாம். ஒரு தாசில்தாரா இருந்தா 10 கிராமத்துக்கு வேலை செஞ்சிருக்கலாம். ஏய், நான் முதல்நிலை தேர்வு எழுதுனவன், முதல்நிலை தேர்வு எழுதுனவன். நான் ஒரு கலெக்டரா இருந்தா ஒரு மாவட்டத்திற்கு வேலை செஞ்சிருக்கலாம், மாவட்டத்துக்கு வேலை செஞ்சிருக்கலாம். நல்ல வேலை இந்த திமுக அதிமுக எங்களை அதை செய்ய விடவில்லை, செய்ய விடவில்லை. ஏன்னா இங்க ஒரு ஆசிரியர் ஆசிரியர் பணிக்கு போக முடியல, ஒரு செவிலியர் செவிலியர் பணிக்கு போக முடியல, ஒரு மருத்துவ படிப்பில் படித்து மருத்துவமும் ஆக முடியல. நல்ல வேலை நாங்களும் முதல்நிலை தேர்வு எழுதி மாவட்ட ஆட்சியர் ஆகல. அதற்கு எல்லாம் உச்சமான மக்கள் அதிகாரத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம், மக்கள் அதிகாரத்தை நோக்கி பயணிக்கிறோம். அத்தனை பயிலும், அத்தனை பயிலும் சொடக்கு விட்டு சொல்றோம். ஒவ்வொரு அதிகாரியும் எங்களுக்கு பதில் சொல்லணும், பதில் சொல்லணும். ஒவ்வொரு சட்டமும், ஒவ்வொரு சட்டமும் தெரிஞ்சு, ஒவ்வொரு அரசுல இருக்கிற ஒவ்வொரு திட்டங்களையும் புரிஞ்சு வேளாண்மையில ஈடுபடுறோம், வேளாண்மையில ஈடுபடுறோம். நீ அதுல செய்யற அத்தனை ஊழலும் எங்களுக்கு தெரியும். நீ ஒட்டன்சத்திர விவசாயிட்ட கேளு. நான் ஆத்தூர் வட்டார விவசாய ஆலோசகர், மாவட்ட பிரதிநிதி, டெப்டி கலெக்டர் நேர்ல பாக்குற. நீ என்ன விவசாயத்துல செய்யறன்னு எங்களுக்கு தெரியும். நேர்ல ஆய்வு எடுக்கிறோம். எங்க செந்தில்வேல் சீமான் சொல்றல்ல, என்ன சொல்றாரு? ஆடு மாடு வளர்த்தல் அரசாங்க பணி, வேளாண்மை தேசிய தொழில் அதுவும் அரசாங்க பணி சொல்றாருல. நடத்த முடியும், நடத்த முடியும், நடத்த முடியும். இருக்கு திட்டம். ஏன் மகளிர் சுய குழு மூலியமா பண்ணை அமைக்கிறதுக்கு இப்பவும் திட்டம் இருக்கு. வாழ்ந்து காட்டுவோம்ன்ற திட்டம் ஏற்படுத்த முடியும்.
அதே தான் நாங்களும் சொல்றோம். இது எது ஒன்றும் சாத்தியம் இல்லாதது இல்ல. ஒன்னே ஒரு சான்றை சொல்லி நிறுவுறேன், ஒரே ஒரு சான்றை சொல்லி நிறுவுறேன். திடக்கழிவு மேலாண்மைன்னு ஒண்ண வச்சு அதுல பணியாளர்களை அமர்த்தி மக்கும் குப்பைய மக்கா குப்பைய பிரிச்சு மக்கா குப்பைகளை திமுக ஆபீஸ்லயும் மக்கிற குப்பைகளை வெளியில போட்டு எரிச்சும் இந்த ஆட்சி நடத்துது. அப்ப இது எவ்வளவு மடத்தனமான ஆட்சி. அதனாலதான் தெளிவா சொல்றோம், தெளிவா சொல்றோம், அதனாலதான் தெளிவா சொல்றோம். அரசு அதிகாரத்தில் இருக்கிற ஐயாக்கு நன்றி, ஐயாக்கு நன்றி, ஐயாக்கு நன்றி. ஏன் சொல்றோம்னா, மக்கள் அதிகாரமாக நாம் தமிழர் கட்சி முழங்குவது இதற்குத்தான், இதற்குத்தான், அடிப்படை மக்களின் அதிகாரத்தை பெறுவதற்குத்தான். இப்ப நான் பேசுறது இங்க, எங்க அக்கா பேச போறது நாடாளுமன்றத்துல. ஏ மோடி நேரா நிக்கே எங்க அக்கா பேச முடியும், பேச முடியும். அதற்கான வாய்ப்பு வேணும், அதற்கான வாய்ப்பு வேணும். அந்த வாய்ப்பு உங்ககிட்ட தான் இருக்கு, அந்த வாய்ப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. நீ ஒத்த ஓட்டா போட்டுட்டு வீட்டுல இரு, மொத்த நாடு திரும்பி பார்க்கும், மொத்த நாடு திரும்பி பார்க்கும். அதற்கு நாம் தமிழர் கட்சி மேடை சாட்சி. வரும் நாடாளுமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சியின் ஆதிக்கமாக சண்டையாக இருக்கும். இது ராவண பெரும்பாட்டனின் சண்டை. நாம் தமிழர்.